வாங்க வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. Cotton sarees வந்திருக்கு வித்து பிளவுஸ், ஜெயின்சன்ஸ் கம்பெனி. நம்ம இது வந்து 580 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வித்து ப்ளவுஸுங்க, அவ்வளோ soft ஆக இருக்கும். நம்ம ஹோல்சேல் கடைன்றதுனால இந்த ரேட்டு கொடுக்குறோம். இதே ஷோரூமுக்கு போனால் 700 ரூபாய் 800 ரூபாய் இருக்கும். 580 free shipping Tamil Nadu and Pondicherry. இதோ sarees இந்த மாதிரி வரும். முந்தி இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். உள்ள ப்ளவுஸ் இருக்குது. இதுலேயே உள்ள தனியாக ப்ளவுஸ் அட்டாச் இருக்குங்க. கட் பண்ணியே வச்சுருப்பாங்க. இதோ இந்த மாதிரி இருக்கும் ப்ளவுஸ். எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் இது தனியாக இருக்கும். இது ப்ளவுஸ். சாரி அவ்வளோ soft ஆக இருக்குங்க. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேம் இதே மாதிரி தாங்க இருக்கும். முந்தி இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். அருமையாக இருக்கும் sarees. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. Sarees அருமையாக இருக்கும் வித்து பிளவுஸ். அதுலேயே வேற கலர், இது வேற டிசைன், வேற கலர். இந்த இதுக்கு வந்து பாக்ஸில் வருங்க. ஒரு பாக்ஸுக்கு 13 சேலை, 16 சேலை, 15 சேலை வரும். பட் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரு, ஒவ்வொரு டிசைன் இருக்கும். இந்த சாரியோட கலர் வந்து இந்த மாதிரி வரும். முந்தி இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். சேம் அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் வரும். 580 free shipping Tamil Nadu and Pondicherry. Same இதே மாதிரி தான் வரும். அருமையாக இருக்கும், soft ஆக இருக்கும். இதே நீங்கள் ஷோரூமில் போனால் 700 ரூபாய் 800 ரூபாய் இருக்குங்க. நாங்கள் ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறதுனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது எங்களால். 580 free shipping Tamil Nadu and Pondicherry. இதுலேயே வேறு டிசைன், வேறு கலர், அருமையாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ soft ஆக இருக்கும். ஜெயின்சன் கம்பெனி இது. சரியான ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குங்க. அது ஃபாஸ்ட் மூமெண்ட். ப்ளவுஸ் இதுலேயே வரங்க. சேம் இதே மாதிரி தான் ப்ளவுஸ் வரும். நம்ம என்ன காட்டுறோமோ கேட்லாக்கில் அதே மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். சேஞ்ச் எந்த ஒரு சேஞ்சுமே ஆகாது. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. நம்ம என்ன எப்படி கொடுக்குறோமோ கேட்லாக்கில் அதே மாதிரி தான் வரும். வெறும் 580 ரூபாய் தாங்க. இது என்ன உள்ள போகல. ஓகே, சேம் இதே மாதிரி தான் வரும். ஃபுல்லாக பீக்காக்காக இருக்கும் பிரிண்டில். பிரிண்ட்டு போகாதுங்க, பிரிண்ட்டு போகவே போகாது. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai.
இதுலேயே வேறு டிசைன், வேறு கலர். அருமையாக இருக்குங்க கலரு. சூப்பராக இருக்குங்க கலரு. சரியான கலருங்க. இதோ ஃபோட்டோவை பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃபோட்டோ. இது முந்தி வரும், இது ப்ளவுஸ் வரும். 580 free shipping Tamil Nadu and Pondicherry. 580 ரூபாங்க இது. வெறும் 580 தான். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் கலர். அதுலேயே பொடிப்பு மாதிரி இருக்குங்க. சின்ன சின்ன பூவாக இருக்கும், அதுலேயே பொடிப்பு இருக்கும். சேம் அதே மாதிரி தான் இதோ ப்ளவுஸே இருக்கும். இதில் நம்ம என்ன காட்டுறோமோ சேம் அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வரும். இதில் என்ன ப்ளவுஸ் இருக்கோ அதே தான் இருக்கும் ப்ளவுஸ். இதோ இதோட ப்ளவுஸ் இதுதான். இதோட blouse same blouse. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. வெறும் 580 ரூபாய் தாங்க. நம்ம ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. 580. அவ்வளோ soft ஆக இருக்குங்க துணி. சூப்பர் soft ஆக இருக்குது துணி. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. சாரி ஃபுல்லாக இந்த பொடி பூவாக வருங்க. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. அதுலேயே இன்னொரு டிசைன், இன்னொரு கலர், சூப்பராக இருக்கும். இதுதான் முந்தி, இதுதான் ப்ளவுஸ். ஃபேன்சி மாடல், அருமையாக இருக்கும். யார் வேணாலும் கட்டலாங்க. ஆபீஸ் வேர் சூப்பராக இருக்குது. கலர்லாம் அருமையாக இருக்கும். நீங்கள் அதில் பார்க்குற கலர் தான், எந்த ஒரு கலருமே சேஞ்ச் ஆகாதுங்க. சாண்டல் கலருங்க இது, சாண்டல் கலர் அருமையாக இருக்குது. கலர்லாம் சூப்பராக இருக்கும். 580 ரூபாங்க. Free shipping Tamil Nadu and Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. புதுசாக பார்க்குற நம்மளுடைய நண்பர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. டெய்லி டெய்லி புது புது கலெக்ஷன் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். இதோ அதுலேயே இன்னொரு டிசைன், இன்னொரு கலர், இன்னொரு டிசைன், இன்னொரு கலர். சேம் இதே மாதிரி தான் வரும். முந்தியும் இதே மாதிரி தான் வரும், ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. Border இதே மாதிரி தாங்க வரும். பார்டரும் எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. பார்டர் பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். பார்டரு எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காதுங்க. அருமையாக இருக்கும். sarees வித்து ப்ளவுஸோடு வருதுங்க. ப்ளவுஸ் தனியாக வந்துடும். ப்ளவுஸ் தனியாக வரும். ப்ளவுஸ் நீங்கள் வாங்கணுன்ற அவசியமே இல்லை தனியாக. இதோடய ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. 580 free shipping Tamil Nadu and Pondicherry. So அதுலேயே வேறு கலர், வேறு டிசைன்.
இந்த மாதிரி தான் இருக்கும். முந்தி இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். கலர் மட்டும்தான் ஒரு பாக்ஸுக்கு 13 டு 16 சேலை வருங்க. சேம் அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டே இருக்கேன். ஒரு பாக்ஸுக்கு இதே டிசைன் தான் வந்திருக்கு. எல்லா ஒரு பேலுக்கு வந்தது ஃபுல்லாக ஒரே டிசைன் இதே மாதிரி தான் வந்திருக்கு.